இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை. இது எப்போ ஆரம்பிக்குதுன்னா இன்றைக்கி காலையில் 6:33 ஆரம்பித்து நாளைக்கு காலையில் 7:59 வரையிலும் அந்த அமாவாசை திதி இருக்குது. சரி, இன்றைக்கான நல்ல நேரம் என்னென்னா காலையில் 6:15 to 7:15, மாலையில் 4:45 to 5:45 நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் 9:15லேருந்து 10:15 வரலையும் கௌரி நல்ல நேரம். அதே மாதிரி நைட்டில் 7:30 to 8:30ன்றது கௌரி நல்ல நேரம். ராகு காலம் இன்றைக்கி எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரலும். குளிகை மத்தியானம் 1:30லேருந்து 3 மணி வரலையும். யமகண்டம் காலையில் 10:30 to 12. இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தயிர். இன்றைக்கி என்ன திதி அப்படின்னா இன்றைக்கி வந்து காலையில் 6:33லேருந்து அமாவாசை திதி தான் இருக்குது. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னா இன்றைக்கி ஃபுல்லாக மக நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் நிறைவு, மிதுனம் பகை, கடகம் மறதி, சிம்மம் அச்சம், கன்னி நலம், துலாம் முயற்சி, விருச்சகம் நன்மை, தனுசு அனுகூலம், மகரம் நட்பு, கும்பம் போட்டி, மீனம் பக்தி. இதுதான் இன்றைக்குள்ள ராசி பலன்.